தற்போதுள்ள நிலைமையை பார்க்கும்போது முன்பிருந்த காலம் எவ்வளவோ மேல் என்று நினைக்கும் அளவுக்கு மாறி வருகிறது. ஏனென்றால் தெருவிற்கு நான்கு புறமும் டாஸ்மாக்குகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் டாஸ்மாக்கும் குடிகாரர்கள் தான் அதிகமாக இருந்து வருகின்றனர். இவ்வாறு இந்த குடிமகன்கள் அனைவரும் tasmac சென்று அதிக அளவில் மதுவினை அருந்துவது மட்டுமின்றி சாலைகளில் வந்து பொதுமக்களை தொந்தரவு செய்து வருகின்றனர். குடித்த பிறகு அவர்கள் செய்யும் செயல்களால் சுற்றி இருப்பவர்கள் தொந்தரவாகி வருகின்றனர். அந்த வகையில் சிலர் அரை போதையில் செய்யும் அட்டகாசங்களும் செம்ம போதையில் செய்யும் சேட்டைகளும் தொடர்ந்து ஆங்காங்கே நடைபெற்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. உதாரணமாக சாலையில் குடிபோதையில் படுத்துக்கொண்டு வாகனங்களை செல்ல விடாமல் வழியினை அடைத்துக் கொள்வது, அதிலும் சிலர் சாலையோரமே அமர்ந்து மது பாட்டில்களை எடுத்து சாலையில் உட்கார்ந்து குடிப்பது, போக வர இருக்கும் மக்களிடம் மிகவும் தவறான வார்த்தைகளை பேசி வம்பு இழுப்பது போன்ற தொடர்ந்து பல செயல்கள் நடந்து வருகிறது. மேலும் சமீபத்தில் கூட ஒருவர் குடிபோதையில் பேருந்தின் கண்ணாடியை சில்லு சில்லாக உடைத்து பயணிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தியிருந்தார். இவ்வாறு இளம் வயதில் இருப்பவர்கள் கூட தற்பொழுது மது பழக்கத்திற்கு அடிமையாகி பல தவறான செயல்களில் ஈடுபட்டு வருவது தொடர்ந்து நம்மால் செய்திகளில் பார்க்க முடிகிறது. இது மட்டுமின்றி பள்ளி சீருடை அணிந்து கொண்டு மது அருந்தும் பல மாணவர்களை பார்க்க முடிகிறது. இதனால் பெற்றோர்களும் பிள்ளைகளின் வாழ்வில் பெரும் அச்சத்தை கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி குடிகாரர்கள் சாலையில் மற்றும் பிற இடங்களில் செய்யும் சேட்டைகள் குறித்த செய்திகள் அடிக்கடி வெளியாவது சில சமயங்களில் காமெடியாகவும் சில சமயங்களில் சீரியஸான ஒன்றாகவுமே மாறிவிடுகிறது. இப்படி நாள்தோறும் குடித்து கெட்டு சீரழிந்து போகும் பலர் அவர்களுக்கு மட்டும் தீங்கு நினைக்காமல் சுற்றியுள்ளவர்களுக்கும் தீமையை செய்கின்றனர். இந்த நிலையில் தற்போது இளம் பெண் ஒருவர் குடிக்கும் ஒவ்வொருவருக்கும் சரியான பாடம் புகட்டும் வகையில் வீடியோ ஒன்றை எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்திருக்கிறார். அதுதான் தற்போது படு வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் அந்த பெண் குடிக்கின்றவர்களை பார்த்து, தினமும் குடிக்கிறீங்க சரி, குடிக்கிற பாட்டில எதுக்காக கீழே தூக்கி போடுறீங்க? நீங்க குடிக்கிற பாட்டில நீங்களே வித்தா 5 ரூபா 10 ரூபாவாச்சும் கிடைக்கும். அந்த பாட்டில வித்து வர்ற காசுல திரும்பியும் கூட குடிங்க, ஆனா கீழே மட்டும் போடாதீங்க. நடக்கிற பாதையில போட்டு அந்த பாட்டில் உடைந்து கால் கையில குத்துது. அதனால இனிமே பாட்டில் கீழே போடாம வித்துட்டு அந்த காசுல திரும்பியும் குடிச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா என்று சூப்பராக திருநெல்வேலி பாஷையில் பேசி இந்த பெண் வீடியோ போட்டிருக்கிறார். மிகவும் சாதாரணமாக அந்த பெண் சொல்லி இருந்தாலும் கூட அதன் பின்னணியில் சரியான ஒரு கருத்து இருக்கிறது. எனவே இனிமேல் யாரும் மது குடித்த பாட்டிலை சாலைகளில் போடாமல் இனிமேலாவது சரியாக நடந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி இது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு சரியான பாடம் புகட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.